அது ஒரு வயசுனா ஒரு வயசு இருக்கா ஒரு வயசு ஆமா ஒரு வயசு தான் இருக்கும் இப்போ ஒரு வாட்டி வந்தது பிச்சு மாதிரி அது நொற நொறு தள்ளு அப்போ டாக்டர் எல்லாம் காட்டினேன் அப்போ என்ன சொன்னாங்க டாக்டருக்கு எல்லாம் காட்டும் போது சாதாரணமா ஜுரம் வந்து பிச்சு தான் சொல்லுனா இப்ப அஞ்சு வயசு ஆகி வந்துச்சு எதனால வந்ததுன்னு தெரியல சரி எப்போ என்ன எங்க இருக்கும்போது வந்தது பிச்சு நாங்க இந்த கண்டிக்கு போயிட்டு வந்து அது வரும்போது குழந்தைய வாந்தி எடுத்துச்சு வாந்தி எடுத்தி ஒண்ணுக்கு போய் ஒண்ணுக்கு அப்படியே கண்ணெல்லாம் மேலே இஸ்திட்ட ஏன்னா எனக்கும் ஒரு பயந்துண்ண முன்னே ஒரு குழந்தை கொடுத்து நான் ரோட் ரோட்டா அழு இது கூட பருக்குடுத்துட்டான எங்க போ அதனால அதை பயந்துக்கின்னு அப்படியே கண்ணெல்லாம் இஸ்துக்கணி அப்படியே அப்படியே கையெல்லாம் பிடிச்சு கடிச்சுட்டேன் அப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க நீங்க வேற ஹாஸ்பிடல் பாத்துக்கோங்கம்மா பாப்பா பாப்பாக்கு வந்து இங்க பாக்க முடியாதுன்னு சொன்னாங்க ஆமா சின்ன ஹாஸ்பிடல் கூட்டி போனேன் கூட்டி போகும்போது இங்க பாக்க முடியாது இங்க எல்லாம் இதுவெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க அது சொன்னாலும் சரி நாங்க பெரிய ஹாஸ்பிடல் போய் அங்க போனா நிறைய காசு கேட்டாங்க இல்லைன்னு சொல்லி வந்துட்டோம் நல்லா இருந்துச்சு பாப்பாக்கு நல்லா இருக்குது தூங்கினா கொஞ்சம் வந்து டயர்டாயிடுச்சு கொஞ்ச நேரம் ரசிச்சு அப்புறமா தான் நாங்கள் கேலம்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே மேடம் வேற ஹாஸ்பிட்டல் எழுதி கொடுத்தாங்க அது அது வாங்கி போய் அந்த பேப்பர் வாங்கி போய் கொடுத்தோம் அது வாங்கி கொடுத்தோன்னா அது ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க சார் தலைல ஸ்கேன் எடுத்தாங்க தலைல எல்லாம் ஒயிர் வச்சு ஸ்கேன் எடுத்தாங்க அப்புறமா ரத்தம் எடுத்தாங்க அப்புறம் எடுத்து என்ன சொன்னாங்கன்னா தலையில ஒன்னும் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க

ஆனா எங்களுக்கு பண்றவங்க நிறைய பேர் பாவம் பண்றாங்க ஆனா எங்களுக்கு அநியாயம் தான் நடக்குது ஆனா எங்களுக்கு பாவம் பண்றவங்க நல்லதா இருக்கிறாங்க சந்தோஷமா தான் இருக்காங்க ஆனா நாங்க நொந்துரும் ரொம்ப வேதனை இருக்குது விடுங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்றதா நான் வந்து நான் வந்து பார்த்தேன் ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப டல்லாயிட்டு குழந்தை எப்படி கை அப்படியே கை பலனா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அது பல்லு என்ன செஞ்சாங்கன்னா அது பல்லு கடிச்சிட்டானா நாக்கு உள்ள போயிடுன்னு அதனாலதான் அங்க ஒரு இது பஞ்சு மாதிரி கொடுத்தாங்க ஏன்னா இப்ப நீ இருக்கிறதே குழந்தைக்காக தான் தெரியும் நானே சொல்லிருக்கேன் நிறைய மீடியால குழந்தை நல்லா இருக்கணும் வாய்த்தனால போகுதுன்னு நிறைய மீடியால சொல்லிருக்கேன் ஆமாம் அண்ணே குவாயின் டைம் இந்தமாரி சிவசா இந்த மாதிரி எங்களுக்கு பரவாயில்ல பஸ் ஸ்கேன் பிரச்சனை இல்லைல்ல நமக்கு கஷ்டமாக இருக்கும் நார்மல் இருந்தும் போது திருப்பி வந்து ஆறு வயசு வரும் சான்ஸ் இருக்காமா வந்ததுன்னா

குழந்தை இருக்கட்டும் பெருங்கிறது யாருந்தாலும் அறிஞ்சிடுவாங்க ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு ரெடியாக இருந்துச்சேன் நான் பண்ண புண்ணியம் அதுவும் அழுவ ஆரம்பிச்சிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே நிறைய அழு ஆரம்பிச்சிட்டேன் அழுகுனு ஒன்று தான் அவங்க சொன்னாங்க பாப்பா நார்மலாக இருக்காதாங்க அழுவாதீங்க பாப்பா அழுகுது அழுவுனா நார்மல் கிடையாதுன்னு சொல்லுவாங்க பாப்பா நிறையா அழுவுறா நார்மலாக இருக்கிறா பயப்படாதீங்க அந்த மாதிரி சொன்னாங்க அப்புறமா வந்து பூக்கம் வந்து அப்புறம் இஸ்திகன் இதெல்லாம் பாவங்கள்லாம் போய் சேரும் கண்டிப்பாக ரப்போ அவங்க சேருமோ அப்போ சேரும் அவங்களுக்கு இந்த தண்டனை அப்போ இந்த பர கஷ்டம் ஆனால் பர கஷ்டம் இதுக்கெல்லாம் ஒரு இடிவு காலம் வரும் அந்த இடிவு காலத்துக்காக தான் இன்னும் அவனுக்கு சரியான தண்டனை

கூட சரியா எங்களை கவனிக்கிறதில்லை பேட்டின்னு சொல்லி நடிக்க மாட்டேங்க அன்பு காசு காட்டுவாங்க அந்த குழந்தைங்க அன்பு காசு காட்ட மாட்டாங்க அதுதான் நான் நினைச்சேன் எத்தனை நாள் தான் அப்படி இருப்பாங்க இருக்கட்டும் ஏன்னா அவளும் ஒரு பொண்ணு கடவுள் எங்க வயத் எங்க வயித்துல அவ அடிச்சா கடவுள் பாத்துப்பான் நான் அழி ரெண்டு நாள் சாப்பாடு சாப்பிட்டது இல்லை அவனால பசியை சாப்பாடு மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு கூட பார்க்க முடியல அவனால ரொம்ப வேதனை ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல ஆனா உள்ளுக்குள்ளே வச்சு அடிஞ்சு வச்சிருக்கேன் சரி நீங்க வந்து உடம்பு கெடுதாயிடுச்சு அதனால நீங்க சாப்பிடுங்க கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க பார்த்துக்குங்க உடம்ப பார்த்துக்கங்க ஏன்னால் அது எது போனாலும் எதுக்குனாலும் வந்துடும் இப்போ உடம்பு போனாக்கா எல்லாம் ரொம்ப பிரச்சனை அது சொல்லுவாங்க துணிக்கும் உடம்பு சரியில்லையா ஜூரம் சரி நல்லா வைத்து நேரமெல்லாம் குழந்தைய தூக்கிட்டு அந்த யானை மாதிரி கட்டிட்டு தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம் அஞ்சு நாளாக அவளுக்கு கீழே ஏற்கோடு அவளே சொன்னாங்க எனக்கு ஏர்போடு மன நடக்குது காலை வலிக்கு திரும்பி ஏன்டாடி மேல தூக்கினு வர்றாங்க அப்படின்னு வண்டியில உட்காந்து குழந்தைக்குன்னு ஒண்ணுன்னா நான் நான் சொல்லுவேன் கடவுள்கிட்ட கூட நான் நேரடித்தான் சொல்லிடுவேன் முதல்ல என் உசிரை எடுத்து போய் அதுக்கப்புறமா என் குழந்தைக்கு எப்படி நான் அப்படிதான் சொல்லாதீங்க ஏன் இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க நீங்க தைரியமா இருக்க வேண்டிய தீபம்னா தைரியம் தைரியமா இருக்க வேண்டிய தீபாவே மனசு வரைக்கும் பேசலாம் எப்படி இன்னைக்கு நான் பெத்தி அதை ஆளாக்கி அது பெரியாச்சா பண்ணி இவ்வளவு பெருசு கை தவறி போயிட பார்த்தது அதுதான் வேதனையா இருந்துச்சு சின்ன குழந்தையில நான் உருள அவளுக்கு ஒரு அடிப்பட்டாலும் என் மனசுதான் ரொம்ப பதறும் கொஞ்சம் ரத்தம் வந்ததும் என் மனசு பதறாரு ஆனா அது சொல்லி தான் அவ தொடிச்சிட்டு வந்துடுறான் ரத்தம் வந்தாலும் துணி போட்டு தொடிச்சிட்டு வந்து அம்மாவுக்கு தெரிய கூடாது எங்க அடிப்பட்டாலும் தொடிச்சிட்டு வந்துடும் ஆனா யாராவது அடிச்சதா சொல்லுவா வந்தி

என்னோட பாசத்துல வளர்ந்தவன் யாரோட அன்பு பாசம் எல்லாமே வளர்ந்த ஒருத்தி அன்பு பாசத்துல தான் அவன் வளர்ந்தான் தெரிஞ்சிச்சு நான் ஏன்மா நான் அங்க போமாட்ட இங்க போமாட்டேன்னு அவளே சொல்லிடுவேன் நான் கொஞ்சம் அழுகுன கூட பதற ஆரம்பிச்ச பத்து வாட்டி கண்ணு துடிச்சுடுவான் நீ அழுவாதம்மா நீ அழுவது நீ அழுவது அப்படி கூட அழுவா

அது உடச்சதே அது ரத்தம் அவங்களுக்கு காட்டல சண்டை நாள மண்டை உடைச்சுதான் அப்பவே என் பொண்ணுக்கு நான் ரத்தத்தை கூட இன்னைக்கு கொஞ்சம் கையிலும் தேய்ச்சிட்டா அவன் பதற ஆரம்பிச்சிருவான் அல ஆரம்பிச்சிருவேன் அவளுக்குன்னு அவளுக்கு அந்த மாதிரி இருக்கும் அதனாலதான் கடவுள் கொடுத்தாலும் உசுறு இருந்த ரெண்டு உசுறு இருக்கட்டும் இல்லையா சாவந்த ரெண்டு பேருக்கு தூக்கிட்டு

பின்னைக்கு ஒரு ஒரு நாள் கொடுப்பாங்க சரி தீபா சரி பா குழந்தை பார்த்துங்க வேற எதுலையும் நல்லா சாப்பிடுங்க உடம்பு பார்த்துங்க குழந்தை பார்த்துங்க இதை எதுவாக நம்ம பார்த்துக்கலாம் எங்களுக்கு காசு இல்லாமல் குப்பை மோடில் போய் வாட்டையெல்லாம் பொறுக்கி விட்டுட்டு வந்திருக்கிறேன் ரொம்ப டைம் ஆச்சு டைம் அவங்க கிட்ட கிட்ட ரெண்டு ரெண்டு மணி தாண்டுதுமானு சொல்லிட்டாங்க உடனே போய் கூப்பிட்டு வந்து வாசிமேல் தாத்தா கிட்ட போய் சொன்னேன் தாத்தா இந்த மாதிரி குழந்தை கொஞ்சம் சேர்ந்து விடுங்க